அந்த ஆளுன மூஞ்சியே தெரியலை வேற இதில், அதுதான் பிரச்சனை. சரி, இதான் இப்போ பெரிய ஒரு பரபரப்பான ஒரு இடமா மாறிக்கொண்டிருக்கு. இது ஃபார்ம் எல்லாமே வந்து செக் பண்ணிவிட்டு இங்கால எனக்கு என்ன சம்பவம் நான் வந்து வச்சு கதைக்கணும். என்னடா யோசிக்கிறியா? ஸ்கூல் டைமில் எடுத்தது ரெண்டாயிரத்தி நேஷ்னல் ஐடிக்கு எடுத்த புகைப்படம். என்ன சம்பவம்னா வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு உள்ள டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டோம். பாஸ்போர்ட்டுன்ற ஒரு டாக்குமெண்ட்ஸை செக் பண்ணிவிட்டு காசை கட்டிட்டு பாஸ்போர்ட் தந்துட்டாங்கன்னு கேட்குறேன். இதில் வந்து
என்ன வண்டினா உடனே கையில் வரானு என்ன
ஒன் டே ஆயலே. பாஸ்போர்ட்டுக்கு வந்து இருபதனாயிரம் ரூபாய். நீங்கள் நார்மலாக போட போகிறீங்கன்னா வந்து பத்தாயிரம் ரூபாய். பத்தாயிரம் ரூபாய்னா நாற்பது நாள் ஆகும். உங்களை பாஸ்போர்ட் எடுக்க வாரீங்கன்னா உங்களுக்குமே வந்து பிரியோசனமாக இருக்கும். என்ன என்ன கவலையண்டா வந்து கனடாவுக்கு போக போகிறாங்களோ அப்படி இப்படி எல்லாம் இல்லை. நாங்கள் ஃபில்லப் பண்ணி கொடுத்த ஃபார்ம் எல்லாமே திருப்ப தந்துட்டாங்கள்டா.
அதானே இப்போ என்ன நல்லூர் வாவ் ஸோ
முதல் யாழ்ப்பாண நல்லூர் கோயில் வேறுங்க. ரெண்டு இதில் வந்து புலி போட்டிருக்கணும். இது வந்து முன்னே பாஸ்போர்ட்ல இருந்தது, இது வந்து இப்போ எடுத்த பாஸ்போர்ட். வணக்கம் எல்லாருக்கும். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். போன காணொலி முந்தைய காணொலி பார்த்துருந்தாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு போயிருந்தாங்க. அதோட நீங்கள் யாழ்ப்பாணம் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ணணும், பாஸ்போர்ட் ரினியூ பண்ணணும், அப்படி இல்லாட்டி வந்து வெளிநாட்டு குடியுரிமை இருக்குது உங்களோட பாஸ்போர்ட்டை வந்து இங்கே அட்டாச் பண்ணணும், இல்லாட்டி இங்கே பாஸ்போர்ட் எடுக்கணும் ரெண்டா வந்து என்னென்ன செய்யக்கூடிய மாதிரி இருக்குது, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எங்கெங்கே எடுக்கணுமென்ற விஷயங்கள் முழுக்களுமே வந்து போனைய காணொலியில் போட்டிருப்போம். நீங்களும் போய் பார்த்துக்கொள்ளலாம், உங்களுக்குமே வந்து பிரியோசனமாக இருக்கும். சரி, எங்களோட பாஸ்போர்ட் வந்து எக்ஸ்பயர் ஆகிட்டு, கிட்டத்தட்ட எக்ஸ்பயர் ஆகிடுச்சு, ரெண்டு வருஷம் ஆகிட்டு. ரெண்டு வருஷம் பெருசாக நாங்கள் கவனிக்கலை. இப்போ ஒரு நாட்டுக்கு எங்கேயாவது வெளியில் போகணும்னு ஜோசி கேட்க தான் அந்த பாஸ்போர்ட்டுன்ற முக்கியத்துவம் தெரியுது. அதனால் ரெனியூவல் பண்ணுவோம் வந்து வந்திருக்கிறோம். முதலண்டா வந்து கொழும்பு போகணும், அப்படி இல்லாட்டி வந்து வவுனியாவில் போய் நித்திர ஒன்று ஒன்று தூங்கி கொண்டு நிற்கணும்னு சொல்லலாம். ஆனால் இப்போ யாழ்ப்பாணத்தில் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வந்தபடியாக வந்து இன்னுமே நல்லா எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒன் டே சர்வீஸ், மற்றது எல்லா நார்மல் சர்வீஸ் எல்லாமே இருக்குது. நாங்கள் ஒன் டே சர்வீஸ்லாம் போட போகிறோம். அப்ளிகேஷன்லாம் எடுத்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து தான் இப்போ கடைசியாக வந்து ஃபைனலாக இந்த ஃபோட்டோ ஐசி வந்து ஃபோட்டோ காப்பி ஒன்று கொடுக்கணும். அதை எடுக்கிறக்காண்டி இந்த இடத்துக்கு வந்துருக்கிறோம். சரி, அப்படி இன்றைக்கு வந்து பாஸ்போர்ட் கொடுக்க போகிறோம். இன்றைக்கு கொடுக்கலாமா எடுக்கலாமான்ற விஷயங்களை அப்படியே தொடர்ந்து பாருங்கள். எங்களோட சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட போகிறோம் அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். தொடர்ந்து காத்துருங்க. ஏதாவது ஒரு நாட்டுக்கு போவோம்னு யோசிச்சுக்கிறோம். எந்த நாடு எப்போ போகிறோம்னு தெரியலை. மிக விரைவில் போவோம். என்ன சம்பவம்டா, ஜெரின் ஐசி கொஞ்சம் அப்செட்டாக கிடந்தது. அப்போ அது இந்த அதை வந்து பிரிண்ட் எடுத்து பிரிண்டில் கொஞ்சம் நம்பர்ஸுகள் தெரியக்கூடிய மாதிரி இருந்தால் அதை அக்செப்ட் பண்ணி வேணும்னு நினைக்கிறேன். அதனால் ரெண்டு மூணு பிரிண்ட் எடுத்துருக்கிறோம். பார்ப்போம். என்ன உங்களோட அலுவல் சரி வந்துட்டா?
இங்கே சரி வந்திருக்கு, அங்கே சரி வந்த அது கஷ்டம்.
ரொம்ப பெருசாக இருக்கேடா இது.
இல்லை, இதை விட்டுட்டு இந்த காப்பியையும் அந்த பிளாக் அண்ட் ஒயிட் காப்பியையும் லைசன்ஸ் ஃபோட்டோ காப்பியையும் கொடுப்போம்.
மற்றதை கூட ம் ம் இந்த என்னென்னா இந்த ஆளுன மூஞ்சியே தெரியலை வேற இதில், அதுதான் பிரச்சனை.
அவ்வளோ வெள்ளம் இங்கே.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுட்டேன். சரி எடுத்துட்டோம், போகிறோம், நம்பிக்கையில் போகிறோம். எப்படியும் ஜெரின் ஜோசி வேண்டாம் எந்த எடுக்கவே மாட்டாங்க என்னத்தேன்ட்டு. மற்றது ஃபோட்டோ காப்பி எடுக்கிறதுக்கு இதில் பக்கத்தில் ஒரு கடை ஒன்று இருக்குது. இதில் நான் முதல் முதல்ல வரைக்கும் தனியாக ஃபோட்டோ காப்பி கடைன்னு தான் நினச்சேன்னா, நான் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மியூசிக்கல் சம்மந்தமான ஐட்டங்களும் இருக்குது. தேவையண்டா வந்து நீங்கள் நாடிக்கொள்ளலாம். அந்த அது அதை ஏன்டா திருப்ப திருப்ப பார்க்குறேன், அதில் ஒன்றுமே இல்லைடா. இது மக்களே, இதில் என்ன மூஞ்ச தெரியுதான்னு வேறுங்க, லைட்டாக தெரியுது. பார்ப்போம், இப்போ கொண்டே நைஸாக கொடுப்போம். முதல்ல உள்ளே விடுறாங்களோ தெரியல, டோக்கன்ண்டாங்களோ என்ன சம்பவம்னு தெரியல, போய் பார்ப்போம். நம்பிக்கையுடன் இருக்கிறீர்களா?
நூற்றுக்கு நூற்றி ஐம்பது வீதம்.
சரி போகிறோம். ஆனால் சம்பவம் என்னன்னா வந்து எட்டு மணிக்கு வலிக்கிடுவோம்னு தான் இருந்த நாங்கள். அங்கே இங்கே அந்த வேலையண்டு பார்த்துட்டு பத்து மணி ஆயிட்டு. பத்து மணிக்கு தான் வந்து வாரம். என்ன சொல்கிறாங்களோ தெரியல.
நம்ம போயிட்டு நாளைய வேலைக்கு வாங்க.
தம்பி போயிட்டு நாளைக்கு ஏழு மணிக்கு வாங்க. ஏழு மணிலேருந்து ஒரு மணி மட்டும் செய்யலாமன்ற மாதிரி போட்டு கிடந்தது. பார்ப்போம்.
எட்டு மணிக்கு வந்தா என்ன, பத்து மணிக்கு வந்தா என்ன, ஒரு மணி
கச்சேரி இதான் இப்போ பெரிய ஒரு பரபரப்பான ஒரு இடமா மாறிக்கொண்டிருக்கு. இதை என்னென்னு சொன்னால் இந்த கச்சேரியை சுற்றி தான் எல்லாமே இருக்குது. குடிவரவு குடியகல் திணைக்களம் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணினோம். பார்ப்போம் நாங்கள் என்ன செய்கிறேன்னு தெரியலி. மக்களை வந்தவுடன் அப்படியே இருத்தி வச்சினோம். பிறகு ஒரு ஒரு ஆக்களாக எழுதி உள்ள விடுறினோம்.
இதே இதே அந்த என்ன சொல்கிறது, சஸ்பென்ஸாக இருக்குது.
வருமென்ற நம்பிக்கை இருக்கா? சஸ்பெண்டாகவே இருக்கு. வளமே தெரியும் தானே.
வீட்டை போக சொல்லுவாங்களா, இல்லாட்டிக்கு பாஸ்போர்ட் சொல்லுவாங்களா?
ஓ இது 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 ஒரு ட்விஸ்ட். ஏன்னா வந்து இது இது உள்ள எடுக்காட்டி வந்து பெரிய ஒரு அலுவலாக போயிடும். புதுக்குடியிருப்பு போகணும், அங்கே போய் ஜி ஜிஎஸ்சிட்ட போகணும், அதுக்கு பிறகு கொழும்பு போகணும், அப்படி இப்படின்னு வந்து எக்கச்சக்க இதுகள் இருக்கும்.
புதுக்குடியிருப்பு போய்
பார்ப்போம், கொடுத்து பார்ப்போம். சரி, அதில் அப்படி இருந்த நாங்கள் அதில் வந்து ஃபார்ம் எல்லாமே வந்து செக் பண்ணிவிட்டு இங்கே இருத்தி இருக்கணும். இனி இங்கே இருந்து வந்து உள்ளே அனுப்பிவிடணும். உள்ளே தான் வந்து நாங்கள் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணணும். ஜெரனுக்கு என்ன சம்பவம்னா வந்து வச்சு கதைக்கணும். ஐசி எடுக்கணும் ஆளுக்கு. என்ன சம்பவம்டா, என்ன உள்ள விட்டுட்டோம், ஜெரனுக்கு வந்து ஐசி எடுக்கணும்னு சொல்லி கொண்டிருக்கணும். கவலையாக தான் இருக்குது, என்ன செய்கிறது? அது சின்ன மங்களா போயிட்டு பார்ப்போம். என்னடா யோசிக்கிறியா? பிரச்சனை இல்லை, எப்படியும் போய்க்க உண்டா தான் போவோம். இப்போ நாங்கள் வந்து போக போகிற ஒரு மாதத்துக்கு பிறகு ஒரு வருஷத்துக்கு பிறகு போக போகிறோம்னு தெரியாது. இப்போவே எடுத்து வைக்கிறோம். ஆனால் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தால் நல்லா. சரி, இப்படி உள்ளே வந்துட்டோம். அதோட என்னுடைய பழைய பாஸ்போர்ட்டோட ஃபோட்டோ நீங்கள் பார்க்கல இல்லை. ஸ்கூல் டைமில் எடுத்தது, ரெண்டாயிரத்தி பதிமூணில் எடுத்தது. புது பாஸ்போர்ட்டுக்கு இப்படி தான் புகைப்படம் வரும். அதோட இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் எங்களுடைய நேஷ்னல் ஐடிக்கு எடுத்த புகைப்படம், ஸ்கூல் டேஸில் எடுத்தது.
சரி, என்ன சம்பவம் பண்ணால் வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு உள்ள டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டோம். பாஸ்போர்ட்டுன்ற ஒரு கொப்பி ஒன்று தேவை. நாங்கள் அது வந்து கொண்டு போகல, அதனால் பக்கத்துலேயே வந்து எடுத்து கொடுக்க போகிறோம். ஐசி ஃபோட்டோ காப்பி கொண்டு போனாங்க, மற்றது வந்து மிச்சம் அந்த ஃபோம், மற்றது ஃபோட்டோ, அது இதெல்லாம் கொண்டு போனாங்க. இது கொண்டு போக மறந்துட்டோம். ஆனால் இது வந்து சப்மிட் பண்ணணும். நீங்கள் ரினியூ பண்ண போகிறீங்கன்னா அதை எடுக்கிறதுக்கு தான் நீங்கள் அதை பக்கத்துலேயே வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஃபோட்டோ காப்பி எடுக்க இதுலேயே வந்து ஃபோட்டோ காப்பி கடைகள் இருக்கும், எடுத்துக்கொள்ளலாம். இதில் ஒரு காப்பி என்ன இதுக்கு பக்கத்துலேயே வந்தால் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஃபோட்டோ காப்பி பிரிண்டிங்குகள் மற்றது ஜேபி அந்த பிரச்சனைகள் இருக்காது. என்னென்னா வந்து கச்சேரி தான் மெயின். கச்சேரியை சூழ உள்ள பகுதிகளில் வந்து இதெல்லாமே வந்து எடுத்துக்கொள்ளலாம். அப்போ ஒரு கொப்பி ஒன்று தேவைப்பட்டது, உடனே வந்து எடுத்துகிட்டு கொடுக்குறோம். அது கொடுத்தா தான் உள்ளே போய் காசு எடுத்துகிட்டு செய்யணும். சரி, அந்த வழியில் வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு ஒரு டோக்கன் ஒன்று வந்து அதோடு வந்து உள்ளே வந்திருக்கிறோம். இனி இதில் வந்து அந்த டாக்குமெண்ட்ஸை செக் பண்ணிவிட்டு காசை கட்டிட்டு ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டு போனால் சரி. பிறகு வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் இன்றைக்கே. சரி, அதில் வந்து ஃபோம் செக் பண்ணிவிட்டு இதில் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டு இதில் காசை கட்டிட்டு போ. சரி, இதை கொடுத்துட்டு வந்தோடனே பாஸ்போர்ட் தந்துட்டாங்கன்னு கேட்குறேன். இதில் வந்து
என்ன வண்டியிட உடனே கையில் வரானு என்ன வண்டி
ஒன் டே ஆயலே பரவாயில்ல. கிட்டத்தட்ட பத்து மணிக்கு தான் வந்தாங்க. இப்போ எத்தனை மணிடா? ஒரு ஒரு மத்தியானம் இல்லை செய்து எதுனா பதினொன்று கால் ஆ ஒன்றா மத்தியானமாக இருக்குது. ஆனால் என்னன்னு சொல்கிறது, நல்லா இருந்தது. இப்போ நாங்கள் கொழும்புல போய் மொழி தெரியாத இடங்களில் கூடுதலாக பெரிய ஆக்கள் சிங்களத்தெலாம் இருப்பினோம். அப்போ எங்களுக்கு லாங்குவேஜ் தெரியாது, என்ன சொல்லினமே இது செய்யணுமென்று தெரியாது.
இங்கிலீஷை மட்டும் எடுத்துட்டு வா.
இப்போ யாழ்ப்பாணத்தில் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தபடியாக வந்து எல்லாமே கதைச்சு எங்கட ஒரு ஊரில் எடுத்து கொண்டக்கூடிய மாதிரி இருந்தது.
இருந்தா
ஒரு மணிக்கு வரட்டான், இதை தந்ததுக்குன்னா ஒரு ஒரு மணிக்கு வரட்டான்.
நான் ஃபோன் வாங்கிட்டு வரேன்.
இவன் வந்து ஃபில்லப் பண்ணிட்டு டேட்டை போட்டுட்டான். அதனால் வந்து திருப்ப அடுத்த ஃபார்ம் தான் வந்து ஆள் கொடுக்கணும். இப்போ ஆளுக்கு வந்து திருப்ப அவர் வந்து புதுக்குடியிருப்பு போகணும். புதுக்குடியிருப்பு போயிட்டு அங்கே பர்த் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு திருப்ப ஐசிக்கு வந்து கொழும்பு போகணும். ஒன் டே ஐசிக்கு வந்து கொழும்பு போயிட்டு அங்கே ஐசி எடுத்துகிட்டு திருப்ப கொழும்புலான் வந்து பாஸ்போர்ட்டும் வந்து அவன் அப்ளை பண்ணணும். இப்போ பாஸ்போர்ட்டை கொடுத்துட்டு வந்துட்டோம். வந்த அப்புறம் தான் ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதே நாங்கள் வவுனியாண்டா வந்து போய் விடிய நிற்கணும், விடிய நின்று முதல் நாளே போயிடணும், போயிட்டு டோக்கன் எடுக்கணும்.
அங்கே லைன் சரியான லைன் கூட நிற்கும்.
ஆனால் இங்கே வந்து வண்டையில எல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு நல்ல.
ஆனால் அங்கே கூட முக்கால்வாசி லைனில் நிற்கிற யாழ்ப்பாணக்காரர் தானே.
அது ஆறுதெல்லாம் எழுப்பிடவா, எழுப்பிட்டு வந்தவா பத்து மணிக்கு, இந்த பதினோரு மணிக்கு போனோமா, ஒரு மணிக்கு வந்து கலெக்ட் பண்ணினவான்னு இருக்கு. அதோட கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் வந்து உள்ளே போனபடியாக வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நேற்று போனைய காணொலியில் நான் சொன்ன சொல்லாத விஷயங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு இந்த இந்த காணொலியில் அப்படியே பகிர்ந்து கொள்கிறேன். என்னண்டா வந்து வண்டு பாஸ்போர்ட்டுக்கு வந்து இருபதனாயிரம் ரூபாய். நீங்கள் நார்மலாக போட போகிறீங்கன்னா வந்து பத்தாயிரம் ரூபாய். பத்தாயிரம் ரூபாய்னா நாற்பது நாள் ஆகும் உங்களுக்கு வந்து பாஸ்போர்ட் வர. அதோட நீங்கள் பாஸ்போர்ட் வச்சிருந்து பாஸ்போர்ட்டை துளைச்சிட்டு திருப்ப பாஸ்போர்ட் எடுக்க வாரீங்கன்னா வந்து போலீஸ் சர்டிஃபிகேட் எடுத்துடணும். உங்களுக்கு வந்து ஃபைன் வந்து பதினையாயிரம் ரூபாய் ஃபைன் வரும். ஏன்னா வந்து அங்கே இருந்த ஒரு அண்ணா வந்து எடுத்திருந்தவர், அதில் நான் கண்டு கொண்டதை தான் உங்களுக்கு வந்து சொல்லிக்கொண்டேன். நான் வெளியில இருந்து எல்லாமே செக் பண்ணிவிட்டு உள்ளே விடுவினோம். உள்ளே விட்டுட்டு உள்ளுக்குள்ளே வந்து ஃபோம் திருப்ப ஒருக்கா செக் பண்ணிடணும். செக் பண்ணிட்டு ஓகேண்டோடனே ஃபிங்கர் பிரிண்ட் அடிப்பினோம். உங்களுக்கு பத்து விரலும் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் அடிப்பினோம். அதோட அறுபது வயதுக்கு கீழே இருக்கிற ஆட்களுக்கு தான் ஃபிங்கர் பிரிண்ட் அடிப்பினோம். அறுபது வயதுக்கு மேலே என்ன வந்து ஃபிங்கர் பிரிண்ட் தேவையில்லை. ஏன்னா வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே வந்து அழிஞ்சிரு வேண்டாம்.
ம்
அப்போ அதனால் வந்து எடுக்க தேவையில்லை அப்படி சொல்லியிருந்தவர். ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துட்டு அங்கால கவுண்டரில் காசை கட்டிட்டு வர்றதான். வந்தால் வந்து ஒரு மணிக்கு வந்தால் வந்து பாஸ்போர்ட்டை வந்து கலெக்ட் பண்ணி கொள்ளலாம். இந்த வீடியோவிலே நாங்கள் அப்படியே பாஸ்போர்ட்டையும் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறோம். இலகுவாக இருந்தது. முதல் மாதிரி கஷ்டப்பட தேவையில்லை. நீங்களும் தேவைண்டா இப்படியான இது என்னன்னு சொல்ற பாஸ்போர்ட் எடுக்க வாரீங்கன்னா உங்களுக்குமே வந்து பிரியோசனமாக இருக்கும். என்ன என்ன கவலை ஏண்டா வந்து ஜெரினுக்கு இப்படி ஆயிட்டு
ஒன்றுமா இல்லை, ஐசி மட்டும் மட்டும் தான் சரி, அவ்வளோதான்.
என்ன சம்பவம் வேண்டாம் மக்கள், கவலை தான். வேறு ஒன்றா வந்துட்டு ஒரு ஆளுக்கு கிடைச்சிட்டு ஒரு ஆளுக்கு கிடைக்கலன்ற ஒரு சின்ன கவலை தான் இருக்கும்.
ஆ சரி,
ஆனால் என்ன பிரச்சனைன்னா வந்து நாங்கள் நாளைக்கு டிக்கெட்டை போட்டுட்டு இன்றைக்கு பாஸ்போர்ட் எடுக்க வரையில எங்க நாங்கள் வந்து ரெண்டு மாதத்துக்கு பிறகோ ஒரு மாதத்துக்கு பிறகு எப்போ போவோம்னு எங்களுக்கே தெரியாது.
அதான் என்ன நான் நான் அது எங்களுக்கே தெரியாது எப்போ என்ன செய்ய போகிறோம்னு.
அதனால பிரச்சனை இல்லை. நாங்கள் போகிற நேரம் வந்து எங்களுக்கு பாஸ்போர்ட் வேறு இனி ஆறுதலாக வந்து அவன் எடுத்துட்டு போகிற நேரம் கொழும்புல மாற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமே. என்ன எப்படியுமே வந்து இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு பிறகு தான் போவோம். இப்போ எடுத்து வைக்கிறோம், கை காவலுக்கு உதவும் வந்து எடுத்து வைக்கிறோம்.
தேவைப்படும் தானே.
சில வேலை அப்படி பண்ணி விசா போட்டு டிக்கெட்டை போட்டு போகிறேன்டா ஏண்டா கனடாவுக்கு போக போகிறாங்களோ அப்படி இப்படி எல்லாம் எல்லாமே எங்கே போகிற எங்களுக்கே தெரியல ஐயா.
அதானே,
சரி பாப்போம்.
ஏதாவது பிளான் இருந்தால் நீங்களே சொல்லுங்க எங்கே போகிறேன்ட்டு.
பிளான் இருந்தால் இல்லை நீங்கள் விசா போட்டு டிக்கெட் தருவீங்கன்னா இந்த உலகம் சுற்றுறார்கள் வேறு, நாங்களும் சுற்றுவோம் வேண்டாம்.
ஆ சுத்தலாம் சுத்தலாம்.
அது என்னென்னு இந்த வாயில சொல்லுவேன். சரி அப்படியோ நாங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டோம். பண்ணிட்டு வெளிக்கிட போகிறோம். வந்துட்டு பிறகு ஒரு மணிக்கு வந்து கலெக்ட் பண்ணுவோம். என்ன அப்படியோ கலெக்ட் பண்ணிட்டு போ. சரி நீ ஜெரினுக்கு வந்து ஜெரின் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதுக்குடியிருப்பு போயிட்டு ஜிஎஸ்கிட்ட போயிட்டு போவோம். ஜிஎஸ்ல லெட்டர் எடுத்துட்டு ஒன் டேக்கு கொழும்புக்கு போகணும். கொழும்புல எடுத்துட்டு அதுக்கு பிறகு கொழும்புலேயே ஒன் டேயில் பாஸ்போர்ட்டும் அப்ளை பண்ணால், அப்படி இல்லாட்டி இங்கே வந்து அப்ளை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். சரி பாஸ்போர்ட் எடுக்க பார்ப்போம். எப்படியோ டவுனுக்கு போகிறோம். கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸ் எடுக்கணும். பேங்க் ஸ்டேட்மெண்ட் ஒருக்கா எடுக்கணும். எடுப்போம். இண்டையில இண்டைக்கு
எல்லாம் நீங்க உடனே உடனே செய்யறத பார்த்தா எனக்கே சந்தேகமா இருக்கு. எப்ப வலிக்கிறீங்க உண்மையா சொல்லுங்க.
அவனுக்கே சந்தேகமா இருக்கா பாருங்க, அவனுக்கே தெரியாம இருக்கு.
அதானே
டேய் போடா விட்டா கூட்டிட்டு தான்டா போவேன், அப்படி இல்லாட்டி நான் போய்
எல்லாம் சட்டு முட்டு இல்ல, எல்லாம் சட்டு முட்டு சட்டு முட்டுன்னு அதான்
நட்டு விட்டு செய்து வச்சிடணும்.
வச்சிடணும்.
இங்கே வந்து சரியான மழை ஒன்று பெஞ்சுது. இப்போ மப்பா தான் இருக்கு, பெய்யும் மழை. எப்படியோ ஒன்றரை ஆயிட்டு டவுனுக்குள்ளே கொஞ்சம் அலுவல் இருந்தது, அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு பாஸ்போர்ட்டை எடுக்கிறக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம். பதினொன்றாம் ஆளை கொடுத்தனாங்கள ஒன்றரைக்கு ஒரு மணிக்கு வந்துருமென்னு சொன்னவன். போய் பார்ப்போம், கலெக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குமென்று தான் நினைக்கிறேன். பார்த்துட்டு உங்களுக்குமே வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அதோட வந்து சேஃபாக இருங்க. சொல்லியிருந்த வந்து பதினாறாம் தேதியிலேருந்து மழை அண்டு காலநிலை கொஞ்சம் மாற்றம், அதனால் மழை பெய்யுமண்டு எல்லாருமே வந்து சேஃபாக இருங்க. பள்ளிக்கூடம் நடக்குதுண்டா? ஆ நடந்து இப்போ லீவ் விடும்.
பதினாலாம் பதினாலாம் தேதி.
ஒரு மூணு நாள் தான் நடக்கும், அதுக்கு பிறகு நின்றோம். ஏஎல் எக்ஸாம் வந்து பிந்தி போட்டிருக்கணும் இந்த காலநிலை மாற்றத்தால். தை மாதம் தான் முடியுது. தை மாதம் இருபத்தி இருபதாம் தேதி அப்படி முடியுது. எங்கேயும் காதல் விழிகளில் வந்து ஒவ்வொன்றும் பேச. இந்த காரில் முன்னுக்கு சோலார் ஒட்டிருக்கிறவனா ஐயா மணியா ஓடி திரிகிறார். அது ஒரு ஏ ஃபோர்டினோ அந்த இது கார் ஒன்று போனால் முன்னுக்கு சோலார் பேனல் ஒட்டியிருக்கு. மழை ஒன்று வரப்போத வரப்போதுன்னு சொல்லையில துள்ளி விழுது. அதுக்கிடையில் பாஸ்போர்ட்டை கலெக்ட் பண்ணுவோம். அப்படியோ கச்சேரியில் வந்த வேண்டா, பாஸ்போர்ட் ஆஃபீஸ் இந்த ஆலமரத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. ரைட், இதில் வந்து டோக்கன் தந்திருந்தவ அதை கொண்டே கொடுத்தா உள்ளே போத்தவையில் இதிலே வச்சு கலெக்ட் பண்ணலாம், வெளியில் இருக்கிற கவுண்டர்லேயே வந்து கலெக்ட் பண்ணலாம்னு சொன்னவ. ஐந்தாம் நம்பர் கவுண்டரில் எக்கச்சக்க பேர் வந்து நிற்கணுமே. அப்போது நாங்கள் வரைக்கும் பெருசாக ஆட்கள் இல்லை. இதில் வந்து எக்கச்சக்க பேர் நிற்கணும். நான் நினைக்கிறேன் வெயில் எல்லாருமே கலெக்ட் பண்ணத்தான் வந்திருக்கணுமா தெரியலை, பார்ப்போம். இவ்வளோ பேரும் வந்து கலெக்ட் பண்ணுறக்காண்டி தான் காத்திருக்கணும். நான் நினைக்கிறேன் லஞ்ச் டைம் நினைக்கிறேன். சம்பவம் என்னடா, மழை பொழிய தொடங்கிட்டு நாங்களும் இங்கே வெளிக்கிட்ட வேண்டாம். அங்கே வந்து லஞ்ச் டைம், அதனால் எல்லோரும் சாப்பிட போயிட்டோம். நாங்களும் போய் ஒருக்கா சாப்பிட்டு வருவோம்ன்றக்காண்டி வந்திருக்கிறோம். இன்றைக்கே கலெக்ட் பண்ணுவோம்னு யோசிக்கிறோம். விட்டால் நாளைக்கு எடுக்கலாம், ஆனால் இன்றைக்கே எடுத்து விடுவோம்ன்ட்டு தான் அப்படியோ சாப்பிட்டுட்டு போவோம்ன்றக்காண்டி கடையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்.
எங்களுடைய மதிய சாப்பாடு. கடைசியா பாஸ்போர்ட் வந்துடுச்சு.
எழுதிட்டீங்க. அதான் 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 அதான்.
கையில ரெண்டு பாஸ்போர்ட் வச்சிருக்க நெப்பிகள்.
அப்படி என்னது எந்த ஐசியில் இல்லாத என்ன இதில் இருக்குன்னு பார்ப்போம் அவருக்கு.
எப்படி அண்ணன் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துருவாங்க.
அட சிட், இப்படி தெரியாது.
கையில ரெண்டு பாஸ்போர்ட் இருக்கு. நீங்க நினைச்சிருப்பீங்க ஜெர்னிக்கு வந்துட்டு, ஜெர்னிக்கு வேற இல்லை.
இல்லை, ஒன்றாவது பல தொண்டு போயிடுச்சு.
இது வந்து பழைய பாஸ்போர்ட், இது வந்து புது பாஸ்போர்ட். ரெண்டுக்கும் இடையிலான வித்தியாசம் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் நாங்கள் ஃபில்லப் பண்ணி கொடுத்த ஃபார்ம் எல்லாமே திருப்ப தந்துட்டாங்கள்டா.
அதானே இப்போ என்ன
முதல் முதல் எல்லாமே வந்து இப்படி கொடுக்குற தரவுகள் எல்லாம் வந்து டாக்குமெண்ட் பண்ணி வைப்பினோம். இப்போ அது தரவுகள் டாக்குமெண்ட் பண்ணி வைக்கிறபடியாக கணக்கு இடம் பிடிக்கும், கணக்கு ஸ்டோரேஜ் இடபடியாக ஃபுல்லாக வந்து சிஸ்டத்தில் ஃபீட் பண்ண தொடங்கினோம்.
அப்போ உடனே ஐஸ் எடுத்துகிட்டு வந்தால் உடனே செய்யலாம் தானே.
இப்போ உடனே இல்லை எல்லாம் தெரியணும். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே பதினோரு மணி கொடுத்த நாங்கள் இப்போ எத்தனை மணி?
அது யோசிக்க தேவையில்லை. ரெண்டு
ரெண்டு ரெண்டரை ரெண்டரைக்கு வந்து நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
ரெண்டரை.
டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே தந்துட்டோம். பெரிய அலைச்சல் இல்லை, வந்து இருந்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா சரி, ஈஸியாக இருந்ததுன்னு. இது பழைய, அதான் பக்கத்தில் பக்கத்தில் பா வச்சு பார்க்க போகிறோம் என்ன வித்தியாசம்.
ஆ, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? என்ன என்ன வித்தியாசம் பார்ப்போம்.
முதலாவது இது வெயிட்டாக இருக்குது, இது வெயிட் இல்லை, பேஜ் குறைவு நினைக்கிறேன்.
ஆ ஓ
இது இந்த தடிப்பையும் பார்த்தா தெரியும், இதில் வந்து பேஜ் கொஞ்சம் குறைவு, இல்லாட்டி வேறு எதுவும் பாவிச்சிங்க.
என்ன கிட்டத்தட்ட
ஆனால் நல்ல மெட்டீரியலில் இந்த மாதிரி அடிச்சிக்கணும் பாருங்க. பாஸ்போர்ட்டை பார்க்கவே நல்ல வடிவாக இருக்கிற. இது சும்மா நார்மல் இந்த மெட்டீரியல்.
நோ சரி திரையங்க பார்ப்போம் உள்ளுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடந்தது.
அது ஒன்றும் இல்லை. இங்கே அதில் வேறு, அதில் என்ன இந்த பாஸ்போர்ட்,
அது சரி, இல்லை இதில் வந்து அந்த ஏதோ புதுசாக கொண்டு வந்தாரு சொன்னதல்ல
ஓ இங்கே அதை காட்ட போகிறேன். இங்கே இந்த பாஸ்போர்ட்டில் பாருங்க, எல்லா பேஜும் எம்டியாக தான் இருக்கு.
இந்தியா தான் இருக்கு.
இந்த விசா விசா ஒரு ஒரு விசாவே குத்துப்படையில. இந்த ஒரே ஒரு இடத்துல அந்த யூகே சென்னை என்று போட்டிருக்கு பாருங்க. இது வந்து அந்த யூகேக்கு சென்னையில் தான் அந்த மெயின் இது இருக்கு.
இது என்ன கரோ யூனிவர்சிட்டிக்கு
ஹரோக்கு அப்ளை பண்ணிக்க அது போயிட்டு வந்தது. அந்த அது ஒரே ஒரு கதை.
இந்தியா போய் வந்தது.
இந்தியாவில் மெயின் ஆஃபீஸ், இந்தியா அங்கே இந்தியா தான் போவோம்.
மெயின் ஆஃபீஸ் பாஸ்போர்ட் போய் வந்ததா?
ஓ பாஸ்போர்ட் போவோம், போயிட்டு விஎஃப்எஸ்க்கு போயிட்டு வந்த ஒரு அது மட்டும்தான் இது செய்தது. ஆனால் இதுலேயாவது வித்தியாசமாக எதுவும் செய்ய வேண்டும் பார்த்தா இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்டா. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பேஜுகள் எல்லாம் வந்து இந்த பேஜுகள் எல்லாம் வந்து சும்மா நார்மல் இதாக தான் கிடக்கு பாருங்க.
எல்லாமே வித்தியாசமாக தான் இருக்கு.
இந்த பேஜ் எல்லாம் வந்து நார்மல் இதாக தான் இருக்கு. ஆனால் இதில் அப்படி இல்லை மக்களே. இதில் வந்து ஒவ்வொரு ஒரு பேஜுக்கும் வந்து ஒவ்வொரு ஒரு தனித்துவம்.
ஓ தலதா மாளிகை, ரெண்டாவது நல்லூர்.
தலதா மாளிகை முதலாவதா தலதா மாளிகை, ரெண்டாவதா யாழ்ப்பாண நல்லூர் கோயில் வேறுங்க.
வாவ், ஸோ நல்லூர்.
ரெண்டாவது பேஜிலேயே வந்து யாழ்ப்பாண நல்லூர் கோயில் போட்டிருக்கணும். ஜாஃப்னா அப்படியே அடிச்சையும் இருக்கணும்.
ம் மூன்றாவது ஏதாவது ஒரு பள்ளியாக தான் இருக்கும். எப்படி நான் சொன்னேன், பச்சை பள்ளி அங்கே இங்கே இருக்கு.
டேய் இது இது கொச்சி கடை சேச்சடா, அந்தோனியா கோயில்டா.
இதில் எங்களை கொண்டு வந்துட்டாங்களா? ஓ சரி, இதை கோபுரத்தை பார்த்தோன்னா நினைச்சேன் அப்படி
ம் அடுத்ததுதான் இது போட்டிருக்கணும் மஸ்க் கிராண்ட் மஸ்க் கொழும்பு.
பள்ளி
எங்கெங்க இடம் என்னென்ன இதுண்டு இதுலேயே போட்டிருக்கணும். அதோட இதில் அந்த அனுராதபுரத்தில் இருக்கிற ஒரு விகாரை ஒன்று போட்டிருக்கணும். அப்படி இந்த நைனாச் பிரிட்ஜ் போட்டிருக்கணும். அது இதையும் காட்டுவோம். இது என்ன சாமான்?
இல்லை, இதில் பார்த்தாலே தெரியும் இலங்கையில் என்னென்ன விஷயம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்றதுக்காகவே போட்டிருப்பாங்க.
ஓ பட்டிக்கலோவில் இருக்கிற லகூன் போட்டிருக்கணும். ஓ இதுலேயே பார்த்தா அந்த டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாமே வந்து போட்டிருக்கணும். மற்றது வந்து தாமரை கோபுரம் இதில் போட்டிருக்கணும்.
தாமரை கோபுரம்
மற்றது கோட்டை, காலின்ற கோட்டை போட்டிருக்கணும். ஃபேமஸான இதெல்லாம் போட்டிருக்கணும்.
ஹம்பாந்தோட்டேண்ட விவசாய பூமி, ஹம்பாந்தோட்டேண்டு விவசாயத்தை போட்டிருக்கிறார். இல்லை இல்லை சால்ட், ஆ சால்ட், அது உப்பு உப்பு இது.
உப்பு மீன்பிடி இங்கே பார்த்தோம் நாங்கள் இல்லை எங்கே இங்கே இந்த சைடில் காலையில் இருந்து வரைக்கும்.
மற்ற இதை பார்த்தீங்கன்னா இது அந்த காலியிலேருந்து வரைக்கும் தான் ஹட்டூரு கலரில்.
ம் சின்ன வலை
மற்ற பின்னவலை இது இது எல்லாமே வந்து டூரிஸ்ட் பிளேஸ். இதில் வந்து புலி போட்டிருக்கணும்,
சிறுத்தை
சிறுத்தை, யாழ சரணாலயம். சரி, இதெல்லாமே வந்து இந்த பாஸ்போர்ட்டில் புதுசாக வந்து அடிச்சிருக்கிற இதுகள். அது சந்தோஷமாக இருக்குது. ரெண்டாவது யாழ் நல்லூர் யாழ்ப்பாணம், இல்லை யாழ்ப்பாணத்தில் நல்லூர் கோயிலை வந்து போட்டது போட்டது.
நல்லூர் கோயிலில் ரெண்டாவதாக போட்டிருக்கணும்.
மற்றது வந்து இந்த பேப்பர்லாம் வந்து நல்ல ப்ரீமியமாக இருக்குது. இந்த ஃபோட்டோவை பாப்பா எப்படி வந்தேன்டா, சா அழகா வந்திருக்கடாவா.
இதில் இன்னொன்று ஏதோ புதுசாக அட் பண்ணின மாதிரி இல்லை சொல்லியிருந்தவங்க. இந்த இதில் வந்து ஏதோ
லைட் எரியுமண்ட
லைட்டில் ஏரியல் ஏதோ ஆ நான் ஏதோ கேள்விப்பட்டேன் நான் அது இந்த மாதிரி.
ஏரியல்லா, என்னடா ஏரியல்? இந்தா வேறு முதல்ல எடுத்த ஃபோட்டோக்கும் இப்போ எடுத்த ஃபோட்டோவுக்கும் வித்தியாசம் பாருங்க. இது வந்து இது பார்த்தீங்கன்னா இது
இது வந்து கிறிஸ்துவுக்கு முன், அது கிறிஸ்துவுக்கு பின்.
இது இது வந்து முன்னே பாஸ்போர்ட்ல இருந்தது, இது வந்து இப்போ எடுத்த பாஸ்போர்ட்ல பரவாயில்லை. ஆனால் ஒரே மூஞ்சே தானேடா.
ம்
ஆனால் இதில் ஒரு விஷயம் ஒன்று மாற்றிருக்கார். தொழில் முதல் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு வந்தது, ஆனால் இந்த முறை வந்து நாங்கள் மாற்றி இருக்கிறோம், கண்டென்ட் கிரியேட்டர் வந்து போட்டிருக்கிறோம்.
ஆ மாற்றி இருக்கிறோம்.
சந்தோஷமா இருக்கு. இந்த பாஸ்போர்ட்லேயாவது ஏதாவது ஒரு நாடுகளுக்கு போவோம், போய் தப்புவோம், தப்புவோம் இல்லை போய் இடங்களை பார்ப்போம்.
நாட்டுக்கு போயிட்டு வாங்க. நான் மைக் ஆன் பண்ணல போல பார்த்தீங்களா?
என்ன
இவ்வளோ நேரம் மைக் ஆன் பண்ணல.
நல்லா வருவேடா, போய் ஒரு இடங்களை பார்ப்போம் வந்து
மைக் ஆன் பண்ணிட்டேன். Hello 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 hello
செய்கிறோம். பார்ப்போம், சந்தர்ப்பம் சாத்திய குரு கிடைச்சா அடுத்தடுத்த மாதங்களில் போவோம். அதுக்கு முதல் ஜெர்னுக்கு வந்து எடுக்கணும் பாஸ்போர்ட் எடுத்துட்டு வேற எங்கே போக போகிறோம்? கிட்டடியில் பக்கத்தில் இருக்கிற நாட்டுக்கு தான் போகிறோம்.
அவ்வளோதான். இனி இனி போகிறேன்டா.
எந்த நாடுன்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க என்ன.
ஆ பக்கத்தில் என்னால் தெரிஞ்சிருக்கும் இந்த நாளாண்டு.
சரி, அதான் அது அவையில் கமெண்ட் பண்ணட்டும். சரி சரி, இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருந்ததா இல்லாட்டி ஏதாவது தகவல்கள் இதில் நீங்கள் பெறக்கூடிய மாதிரி இருந்தால் வந்து கமெண்ட் பண்ணுங்க.
சரியாக கண்டுபிடிச்சா பார்ப்போம்.
என்ன
மற்றது வந்து ஐசி பிள்ளையா இருந்ததுன்னா ஐசியை மாற்றிட்டு நேரம் இங்கே வாங்கும், வந்துட்டு போகணும்னு யோசிக்காதீங்க.
ஃபீல் ஆகிட்டாப்புல. அதான் இது என்ன பிரச்சனைண்டா, இவன் வந்து
மற்றது முக்கியமாக சொல்லணும், அரசாங்க உத்தியோகத்தருக்கு தானே.
அரசாங்க
உத்தியோகத்தர் இருந்து பேர் பதிகிறாங்க.
ஆ மாற்றி மாற்றி பறியாங்க.
சின்ன பிள்ளைகள் பேரை மாற்றி மாற்றி பதியாதீங்க.
ஏன்னா பாவம் அங்கேயும் இங்கேயும் தெரிய வேண்டியிருக்கு.
பாவம் பள்ளி படிக்க பாவம், பிறகும் பாவம். இங்கே
என்ன பிரச்சனைண்டா, இவருக்கு என்ன சம்பவம் நடந்ததுன்னா வந்து நாங்கள் கதைச்சு பார்த்து நாங்கள் அப்ளிகேஷன் கொடுக்க வந்து கதைச்சு பார்த்து நாங்கள் அப்போ அந்த கொஞ்சம் விளங்குது அந்த நம்பர் தானே உங்களுக்கு வெரிஃபை பண்ணத்தானே தேவைன்னு சொல்லி பார்த்து நாங்கள்.
ம்
ஆனால் அவையில் வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து ஸ்கேன் பண்ணி வேணுமா, அந்த ஸ்கேனரில் போட்டு ஸ்கேன் பண்ணி தான் சேவ் பண்ணி வைக்கணும் டாக்குமெண்ட்ஸாக.
ம்
அப்படி சேவ் பண்ணிக்க வந்து பழைய இந்த இவற்றை பழைய ஐசி என்ற வண்டியை வந்து அது வந்து ஸ்கேனரில் எடுக்குது இல்லை. அதுதான் பெரிய ஒரு டேமேஜ் இருக்குது.
பழைய ஐசி இல்லை, டேமேஜ் இருக்கிறதால முகம் தெரியாததால எடுக்குது இல்லை.
அந்த கிளீன் கார்டு அடிக்க பிள்ளைய அடிச்சிட்டாங்க.
அது வந்து வெள்ளத்துக்கு இல்லை, இந்த வெள்ளம்
நாங்களும் சொல்லி பார்த்தோம் இந்த வெள்ளத்துக்குள்ள இது போய் இதாயிட்டு அவசர தேவை அது இது
நீங்கள் ஆனால் ஐசி கட்டாயம் தேவை. இந்த ஐசியோட நானும் தெரியலாதான் அதை நான் யோசிச்சிருக்கணும் போல.
அட இந்த ஐசியோடையாடா இலங்கை ஃபுல்லா சுத்தி நீங்கள் என்ன மாதிரி.
ஏ லைசன்ஸ் இருக்கிற தைரியத்துல நான் வந்தேன்.
அதான் கூடுதலாக என்னென்னு சொல்கிறது, இப்போ எல்லா இடம் வந்து ஐசி பார்க்குறேன், லைசன்ஸ் தான் பெருசாக கார்டு இருக்கிறபடியாக அதை தூக்கி காட்டிட்டு போயிடுவோம். ஆனால் சில சில அரச இதுகள் காரியங்கள் ரெண்டு வரைக்கும் வந்து அவையில் ஐடென்டி கார்டு தான் மெயினாகவே பார்க்கணும். அப்போ ஐடென்டி கார்டு கட்டாயம் என்ன. சரி, ஃபீல் பண்ணா ஃபீல் பண்ண ஐசி இல்லை, அது வந்து அத்திப்பட்டியில் இல்லை.
ஆனா இலங்கை பிரஜைகள் நிறைய பேர்கிட்ட ஐசி இல்லை. அதான்
அப்போ பார்த்தீங்களா புதுக்குடியிருப்புல எத்தனை பேர்கிட்ட ஐசி இல்லைன்னு தெரியாம இருக்கு.
வலிக்கும் ஐசி இல்லையோ தெரியல.
சரி, நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்றோம். இந்த சந்தோஷமான தருணத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். உங்களுக்கும் பிரியோசனமாக இருக்குமென்னு நம்புவோம். சரி, சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.